2026 சகோதர சகோதரிகளுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறது, அண்ணன் மாதிரி தம்பி மாறி இந்த மாறி மாறி பேசுவாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட ரொம்ப ஒரு மாதிரி கவனமாக இருக்கணும். பெரியவங்ககிட்ட எதிர்த்து பேசாமல் இருக்கிறது, இவன் சொல் பேச்சை கேட்கறது, இதெல்லாம் ஜூன் மாதத்துக்கு மேலே இருந்துட்டா தனுசு ராசிக்கு ஒரு பிரமாதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எப்போவுமே தோக்கும் பொழுது ஒரு வைராக்கியம் ஒன்று வரும். இதை மட்டும் தனுசு ராசிக்காரங்க கேரி பண்ணிட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றியாளராக மாறக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்கு இருக்கு.
இப்போ நாம ஒன்று நினைக்கிறோம், அது இப்போ நடக்கலை அப்படின்னா அதை விட பெட்டர் பிளான் நமக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். அது கடவுள் வந்து அதை சொல்லுவார். இப்போ நடக்கிறத கெட்டதை விட்டுருங்க, இனிமேல் நடக்க போகிற நல்லதை மட்டும் நீங்கள் பாருங்க. உங்களுக்கு நல்ல காலம் வரப்போகுது. அதை நீங்கள் எப்படி கையாள போறீங்க அப்படிங்கிறது என்னதான் தட்டு தாம்பாளத்தில் வைரத்தையே வச்சு கொடுத்தாலும் அதை எப்படி நம்ம உபயோகப்படுத்துகிறோங்கிறதெல்லாம் நம்ம வாழ்க்கை அமையும்.
இந்த 2026 உங்களுக்கு வந்து பெரிய ஜாக்பாட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் தான். ரொம்ப கடுமையான முயற்சிகள் பேர்ல தான் உங்களுக்கு வெற்றிகள் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த குருவுடைய நேரடி ஏழாம் பார்வையில் இவர்கள் இருப்பதனால் இவர்களுடைய நல்ல விஷயங்கள் எல்லாம் வெற்றி பெறப்போகுது இந்த ஆண்டு. நினைக்கிறதெல்லாம் பாசிட்டிவா நினைக்கிறோம், எதையுமே நெகட்டிவா நினைக்கக்கூடாது. பாசிட்டிவா நினைக்கிறது எல்லாமே வெற்றி பெறும். அப்படி சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து வருடம் துவங்குவதை நல்ல வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுக்கும். புதன் பகவான் வந்து 10ஆம் இடத்தின் அதிபதி ராசியில் உட்கார்ந்தார், நல்ல தொழில் வசதி இந்த ஆண்டு ஏற்படும்.
Provoke Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். 2026ஆம் புத்தாண்டு வரப்போகுது. இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்கிறதுக்காக இன்று நம்முடன் 4 ஜோதிடர்கள். முதலாவதாக சுபாஷ் பாலகிருஷ்ணா அவர்கள், இரண்டாவதாக மகேஷ் ஐயர் அவர்கள், மூன்றாவதாக கனகாம்பாள் அம்மா அவர்கள், நான்காவதாக பஞ்சநாதன் ஐயா அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். தனுஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் புத்தாண்டு எப்படி அமைய போகுது?
தனுசு ராசி நண்பர்களுக்கு 2026 4ஆம் இடத்தில் சனி பகவான், 3ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் கேது. அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. 7ல் வந்து குரு பார்க்குறாரு, அது ரொம்ப விசேஷம். 8ஆம் இடத்துக்கு போய் 2ஆம் இடத்தை பார்க்கும்போது பண சம்பந்தமான விஷயம், திடீர் பண வரவு வரும், திடீர் பண செலவுகளும் இருக்கும். இந்த ரெண்டு காம்பினேஷன் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். சகோதர சகோதரிகளுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறது, அண்ணன் மாதிரி தம்பி மாறி இந்த மாறி மாறி பேசுவாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட ரொம்ப ஒரு மாதிரி கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் கெட்ட பேர் வரத்துக்குண்டான வாய்ப்புகள். வண்டியை ஸ்பீடாக ஓட்டிட்டு செக் பண்ணும்போது ஹெல்மெட் இல்லை sir, sorry sir, sorry sir, sorry sir, sorry சார்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஹெல்மெட்டை வாங்கி போட்டுக்கிறது, புக்கை கரெக்டாக வச்சுக்கிறது, டிராஃபிக் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது, பெரியவங்ககிட்ட எதிர்த்து பேசாமல் இருக்கிறது, இவன் சொல் பேச்சை கேட்கறது, இதெல்லாம் ஜூன் மாதத்துக்கு மேலே இருந்துட்டா தனுசு ராசிக்கு ஒரு பிரமாதமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமான பலன் சொல்லுங்கள் சார், நான் அதை தான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி உண்டு. ஏன்னா எல்லாரும் ஒரு கிண்டல் கேலி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்போ ஒரு வைராக்கியம்னு ஒன்று வரும். உலகத்துலேயே அது ரொம்ப பெருசு. உசைன் போல்டுன்னு ஒருத்தர், அவர் தான் ஓட்டப்பந்தயத்தில் மிகப்பெரிய வெற்றியாளர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, கரெக்டாக அந்த மார்க் பண்ணி உட்கார்ந்து அந்த கன் ஷூட்டுக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டார். தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. தகுதி நீக்கம் பண்ணோன்னே, அதாவது ஓடி தோத்தா கூட கவலை கிடையாது, ஓடாமையே அவரை வந்து தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. ரொம்ப வெறி கொண்டு வெறி கொண்டு வெறி கொண்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அவர் ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சோன்னா உசைன் போல்டு மாதிரி யாராவது ஓடினாங்க அப்படின்னா தொடை எலும்பெல்லாம் கிழிஞ்சிரும். இன்றைக்கி உலக சாதனையில் அவர் படைத்த படைப்புகள் அந்த அளவுக்கு படைச்சிருக்காரு. கடைசியில் பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் ஓட்டப்பந்தயம் அப்படின்னு சொன்னால் நம்ம யாரை சொல்லணும்னா உசைன் போல்டு தான் சொல்லுவார். எப்போவுமே இந்த தோக்கும் பொழுது ஒரு வைராக்கியம் ஒன்று வரும். இதை மட்டும் தனுசு ராசிக்காரங்க கேரி பண்ணிட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றியாளராக மாறக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்கு இருக்குது. ஆஞ்சநேயர் வழிபாடோடு இருந்தாங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் காணும்.
நீங்க சொல்லுங்க சார், தனுஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு எப்படி அமைப்பு?
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே வேணாம். அவங்களோட சின்னத்தை நீங்கள் எடுங்க. வில்லு, அம்பு. அம்பு வந்து பின்னாடி போனால் தான் அது முன்னாடி போகும். அப்படிதான் வாழ்க்கையும் கூட. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இறக்கம் வரும்போது ரொம்ப மனசு நொடிஞ்சு போய் இதோட அவ்வளோதான் ஓவர் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மை பல தனுசு ராசி அன்பர்கள்ட்ட பார்க்க முடியுது. இது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஏன்னா வாழ்க்கையில் எப்போவுமே வந்து யார் ஒருத்தன் இறங்குறானோ அவன் தான் மேலே ஏறவே முடியும். அது இல்லாமல் முடியாது. ஷார்ட்கட்டே கிடையாது. எல்லாமே வந்து இதுதான். இப்போ இந்த வருகின்ற புத்தாண்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம், 3ல் இருக்கக்கூடிய ராகு ஒரு பக்கம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது தற்சமயம் ஃபஸ்ட்டு 5 மாதத்துக்கு குருவே உங்கள் ராசியை பார்க்குற அந்த வரம், அந்த ஒரு பாக்கியம். அதாவது 12 வருஷத்துக்கு ஒரு தான் மிதுனத்துக்கு குரு வருவார். அப்போ 12 வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் மூலத்திரிகோண ஸ்தானத்தை ராசி அதிபதியுடைய அந்த வீட்டை அவரே பார்க்கறத விட ஒரு சிறப்பு இருக்க முடியாது. அப்போ நல்லதெல்லாம் விட்டுறது, அதாவது கெட்டதை பிடிச்சிக்கிறது. தனுசு ராசிக்கு அப்படிதான். ஒரு 36 லிஸ்ட் இருக்குது வாழ்க்கையில், இதெல்லாம் என்னுடைய ஆசைகள், என்னுடைய ஆம்பிஷன்ஸ் அப்படின்னா அதில் 35 கொடுத்துட்டார் கடவுள்னா அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. 36வது ஏன் கொடுக்கல அப்படின்னா கடவுள் என்ன நம்ம சர்வரா பேரரா? வாழ்க்கையில் வந்து எது கடவுள் கொடுத்தாலும் நீங்கள் மனப்பூர்வமாக எப்போ ஏற்றுக்கிறீங்களோ அப்போ தான் பூர்த்தி அடையும். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு இது வேணும், இப்போ நாம ஒன்று நினைக்கிறோம், அது இப்போ நடக்கலை அப்படின்னா அதை விட பெட்டர் பிளான் நமக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். அது கடவுள் வந்து அது சொல்லுவார். நீங்கள் இப்போ எப்போவுமே வாழ்க்கையை பின்னோக்கி பார்க்கும்போது தான் 5 வருஷம் முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது, அது நல்லதா கெட்டதானா 5 வருஷம் அப்புறம் தான் தெரியும், அப்போ தெரியாது. அஜ்ஞான மனசுக்கும் ஞான மனசுக்கும் அதான் வித்தியாசம். என்ன வித்தியாசம்? இன்றைக்கி ஒரு விஷயம் கெட்டதாக நடக்குது, நாம நினச்சோம் கடவுளே கிடையாது, என்ன இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு அவனை பிடிச்சி திட்டுறது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு காதலிச்ச பையனை கல்யாணம் பண்ண முடியல, கடவுளே வேஸ்ட்டு அப்படின்னு திட்டுறது. அவனை கல்யாணம் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்க, அதை விட 10 மடங்கு கடவுளை திட்டிருப்பாங்க கல்யாண வாழ்க்கையில். அப்போ கடவுள் அதெல்லாம் செய்கிறார்ல, ஓ இது வேண்டாம் உனக்கு சரியில்லை, இதை விட உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் தரேன். அந்த நேரத்தில் உங்களுக்கு அது புரியாது. அதுக்கு பிறகு மன வாழ்க்கையில் நீங்கள் போகும்போது தான் அந்த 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 பாக்கியம் என்ன, ஏன் கடவுள் அதை செஞ்சாருங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அப்படிதான் தனுசு ராசி நேயர்களுக்கும்.
இப்போ நடக்கிறத கெட்டதை விட்டுருங்க, இனிமேல் நடக்க போகிற நல்லதை மட்டும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு நல்ல காலம் வரப்போகுது. அதை நீங்கள் எப்படி கையாள போகிறீங்க அப்படிங்கிறது என்னதான் தட்டு தாம்பாளத்தில் வைரத்தையே வச்சு கொடுத்தாலும் அதை எப்படி நம்ம உபயோகப்படுத்துகிறோங்கிறதெல்லாம் நம்ம வாழ்க்கை அமையும். அப்படி தான் கடவுள் கொடுத்த நல்ல விஷயத்தை பாருங்கள், கெட்ட விஷயத்தை எப்படி சரி பண்ணி இம்ப்ரவைஸ் பண்ணலாங்கிறத யோசிங்க.
நீங்க சொல்லுங்கம்மா, இந்த 2026ஆம் புத்தாண்டு தனுஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
ஒரு சொல் ஒரு அம்புன்னு சொல்லிட்டு சொல்லும் செயலில் ஈடுபடக்கூடிய செயல்படக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, இந்த 2026 உங்களுக்கு வந்து பெரிய ஜாக்பாட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஹெல்த்தில் முதல்ல நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா மிகப்பெரிய செல்வமே எது அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம்தான். அதில் நீங்கள் முதன்மையாக நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு, அது உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக இருங்க. ஏன்னா வார்த்தைகள் தான் மிகப்பெரிய ஒரு இது. ஏன்னா ஃபோனில் தான் நம்ம நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம், அதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அடுத்தது திருப்பி அங்கே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால் ஃபோனில் பேசுறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. யாரை பற்றியும் யார்கிட்டையும் பேசாதீங்க. அப்படி பேசாமல் இருக்கிற வரையிலும் உங்களுக்கு என்னன்னா ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வருமானங்கள் எல்லாமே மறைமுக வருமானங்களை உங்களுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எடுக்கக்கூடிய காரியங்களை கொஞ்சம் அதிகப்படியான முயற்சிகள் நீங்கள் எடுக்கணும். இப்போ எடுத்தோம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ரொம்ப கடுமையான முயற்சிகள் பேரில் தான் உங்களுக்கு வெற்றிகள் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க சொல்லுங்க ஐயா, இந்த 2026ஆம் புத்தாண்டு தனுஷ ராசிக்கு எப்படி அமைய போகுது?
2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய ராசி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்கு வீரம், விவேகம், நல்ல குணம் உள்ள ராசி. அது எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆஞ்சநேயர் இல்லையா? அந்த ஆஞ்சநேயர் வீரம்னா ஆஞ்சநேயர் உங்களுக்கு தெரியும். ஒரு விஷயத்தை போய் சீதையை போய் பார்க்கிறார். அசோகவனத்தில் பார்க்கிற போது அதை பார்த்துட்டு வந்து ராமன் சொல்கிற போது முதல் விஷயம் கண்டேன் அப்படிங்கிற வார்த்தையை தான் சொல்றார். கண்டேன் சீதையைங்கிறார். அவ எதை முதல்ல சொல்லணுங்கிற விவேகம் அவர்கள்ட்ட இருக்கு. ஊரெல்லாம் போனேன், இங்கே ஸ்ரீலங்காவுக்கு போனேன், சுத்தி பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, முதல்ல உங்க மனைவியை பார்த்தேன்னு வார்த்தையை சொன்னார். அந்த மாதிரி விவேகமான எண்ணம் உடையவர்கள், நல்ல குணம் உடையவர்கள். அவர்களுக்கு இப்ப என்ன ஆகுது? நல்ல குணம்னா ஒரு பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு நல்ல குணம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டு. எந்த வகையில அப்படின்னா, இவர்களுடைய ராசிநாதனான குரு பகவானை இவர்களை பார்க்கிறார். அந்த குருவுடைய நேரடி ஏழாம் பார்வையில் இவர்கள் இருப்பதனால் இவர்களுடைய நல்ல விஷயங்கள் எல்லாம் வெற்றி பெறப் போகுது இந்த ஆண்டு. நினைக்கிறதெல்லாம் பாசிட்டிவா நினைக்கிறோம், எதையுமே நெகட்டிவா நினைக்கக்கூடாது. பாசிட்டிவா நினைக்கிறது எல்லாமே வெற்றி பெறும். அதுல இந்த ஆண்டு பாருங்க, ஒரு விபரீத ராஜ யோகத்தில் இந்த ஆண்டு பிறக்குது. எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்றார். ஒரு ஜாதகத்துல எட்டாம் இடத்தின் அதிபதி மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்தால் நல்லது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்றோம். அப்படி சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து வருடம் துவங்குவதை நல்ல வேலை வாய்ப்பு அமைச்சு கொடுக்கும். புதன் பகவான் வந்து 10ஆம் இடத்தின் அதிபதி ராசியில் உட்கார்ந்தார், நல்ல தொழில் வசதி இந்த ஆண்டு ஏற்படும். கல்வியில மாணவர்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்கும். ஆனா இந்த 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த படிப்புல சில தடைகள் தென்படும். ஆனா முயற்சி மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணணும், அதுதான் முக்கியம். 8ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார் அப்படிங்கிறதோட அதோட 9ஆம் இடத்திற்கும் குரு பகவான் வரப்போறார். அக்டோபர் மாதத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு அதிசாரமாக வருகிறார். வருகிற போது பொருளாதார வளர்ச்சி இருக்கும். அது வந்து உங்களுடைய வெளிநாட்டு வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ நிறைய நன்மைகள் இந்த ஆண்டு கைகூடி வரும். கொஞ்சம் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும்னு சொன்னாங்க பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அம்மாவுடைய உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த ஆண்டு யாரை வழிபட்டால் இவர்களுக்கு நிறைந்த நன்மைகள் வரும்னா ராகவேந்திரர் வழிபாடு செய்வது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கும் காரியங்கள்ல ஒரு அனுகூலத்தை உண்டு பண்ணி கொடுக்கும்.